Hi friends, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி ஈரோடு மாவட்டம் சிவகிரிக்கு பக்கத்தில், அதாவது விளக்கேத்திக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு. உள்ளே ஒரு வீடு இருக்குது. கிட்டத்தட்ட அது ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும் இந்த வீடு. பழைய வீடு தான், டபுள் பெட்ரூம் வீடு. முன்னாடி தொண்டுப்பட்டி களம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் ஏக்கருக்கு பக்கமாக வந்துடும். மிச்சது வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கூட்டு கிணறு இருக்குது. பத்து பன்னெண்டு தென்னை மரம் இருக்குது, சால் மரமாக இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து, தார் ரோட்டிலேருந்து ஒரு இருபது அடி தடத்தில் நம்ம உள்ளே வரணும். ஒரு இரநூறு அடிக்கு உள்ளே வரணும். வந்தோம்னா இந்த தோட்டம் இருக்குது. விலை மற்றும் மற்ற விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். இந்த தோட்டம் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. எங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இதே போல் இன்னொரு ப்ராப்பர்ட்டியுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.